புளியோதரை புராணம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழன் வச்சு வச்சு சாப்பிட்டது இந்த புளிசாதத்தை தான். நம் அனைவரது வீட்டில் இருக்கும் ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிக்கும் முன்பே தமிழன் வச்சு வச்சு சாப்பிட்டது புளிசாதத்தை தான். ஒரு வாரமானாலும் கெடாது. அக்காலத்தில் வெளியூர் பயணங்களில் நம் கால்களே டாக்ஸியாக இருந்த காலத்தில் நம் பாட்டன்களின் பசியை போக்கிய வழிசோறு என்பது புளிசோரே என்பது யாராலும் மறுக்க முடியாது. எப்போதும் சுவை மிகுந்த உணவுகளின் பட்டியலில் டாப் 5 இடம் பிடிக்கக்கூடிய ஒரு உணவு புளியோதரை தான். உப்பு, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு என அறுசுவைகளும் உள்ள உணவு புளியோதரை. இதன் நிறத்திலேயே அதன் தரத்தை அறிந்து விடலாம். அவ்வளவு சூப்பரான அனைவருக்கும் பிடித்தமான உணவு என்றால் அது புளியோதரை தான். இதன் புராணம் மிக சுவையானது என்றுதான் சொல்ல வேண்டும். புளியோதரைக்கு மனமும் நிறமும் இரு கண்கள் போன்றது. முதலில் புளியோதரைக்கு வடிக்கும் சாதத்தின் பதம் மிக முக்கியம். அது புதுமண தம்பதியர் போல பின்னி பிணைந்து குழைந்து இருக்காமல் பார்த்திருக்க வேண்டும். திருமணமாகி 10 ஆண்டுகளான தம்பதிகள் போல சற்று ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கும் பதமே சால சிறந்தது. அடுத்து நிறத்தை எடுத்துக்கொண்டால் புளியோதரை ஆழ்ந்த மஞ்சளில் இருப்பது மிகச் சிறப்பு. சாதத்தை வடித்து ஆறவிட்டு பயன்படுத்துதல் புளியோதரைக்கு சரியான சமையல் முறையாகும். அடுத்து எண்ணெய். நீங்கள் பில்கேட்ஸ் குடும்பமாக இருந்தாலும் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் எனும் ஏக பத்தினியை மட்டும் ஏற்றுக்கொள்வான் இந்த புளியோதரை. அதிலும் செக்கில் ஆட்டிய எண்ணெய் எனில் அருமை என்றே சொல்லலாம். அடுத்தது புளி. நேற்று முளைத்த புதுப்புளி கூடாது. பழம்புளியை புளி காய்ச்சல் செய்வதற்கு மிகச் சிறந்தது. புதுப்புளியில் புளியோதரை புளிக்கு பிறந்த பூனையாகிவிடும். பழம்புளியில்தான் அது புளியாகும். அடுத்து மிளகாய். நல்ல தரமான வதக்கும் போதே நெடியேறும் காரசார காய்ந்த மிளகாய்தான் பெரும் சிறப்பு. அடுத்து இதற்கு மிகுந்த சுவை சேர்ப்பது நிலக்கடலை பருப்புகள். நிலக்கடலையும் புளியோதரையும் நல்ல நண்பர்கள். நல்லெண்ணெய் கமக்க கமக்க ஒரு வாய் அள்ளி சுவைக்கையில் வாயில் அரைப்படும் புளியோதரையின் நிலக்கடலை 10 பாதாம் பருப்புகளுக்கு சமம் என்றுதான் சொல்ல வேண்டும். புளியோதரைக்கு மிக பொருத்தமானது சாம்பார். எதுவெனில் துவரம் பருப்பு போட்ட மெல் இனிப்பில் சின்ன வெங்காயம் அல்லது சிவப்பு பூசணி சாம்பார் தான். கத்தரிக்காய் சாம்பாரை விட எண்ணெய் புளி கத்தரிக்காய் வதக்கல் இன்னும் பிரமாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். இஞ்சி, பருப்பு, புதினா, கடலை, நவதானியம் இப்படி தேங்காய் சேர்க்காது புளி சேர்த்து அரைக்கும் துவையல்கள் நீண்ட நாள் உபயோகத்திற்கு. பொட்டுக்கடலை தேங்காய் வைத்து அரைக்கும் துவையல் இன்ஸ்டன்ட் சொர்க்கம்தான் என்று சொல்ல வேண்டும். மதுரையில் சித்திரன்னங்களுக்கு பேர் போன சௌராஷ்டிரா சமூக நண்பர்களுடன் பழகிய போது அவர்கள் வீட்டில் செய்யும் புளியோதரைக்கு கருப்பு கொண்டை கடலை சுண்டலைத்தான் தந்தார்கள்.
சுவாரஸ்யமாக சாப்பிட்டால் சுவை ஆகா என அள்ளியது. கூடவே இஞ்சி மிளகாய் சட்னி வேறு தொட்டுக்கொண்டு சாப்பிட்டால் வேற லெவலாக இருக்கும். முருங்கை, முள்ளங்கி போன்ற காய்கறிகளின் தன்மையால் அக்காய்களை கொண்டு சுவைக்கும் சாம்பார்கள் நல்ல புளியோதரை சாப்பிடும் உன்னத உணர்வை கெடுத்துவிடும். என் அம்மா இதற்கு மாங்காய் போட்டு சாம்பார் வைப்பார். இது புள்ளத்தாச்சி பெண்களுக்கு பிடிக்கும். அம்மாவுடன் வீட்டில் அடிக்கடி வந்து பேசும் சில கர்ப்பிணி அம்மாக்களின் ரகசியம் அப்போதுதான் தெரிந்தது. ஆயிரம் தான் புளியோதரை வீட்டில் செய்தாலும் பெருமாள் கோயில் புளியோதரையின் தரமே வேறு என்பார்கள். ஒரு பெண் புகுந்த வீட்டில் இருந்து தன் தாய் வீட்டிற்கு ஒரு மாதம் விடுமுறையில் வந்தது போல புளியோதரையின் தாய் வீடு பெருமாள் கோயில். அங்கு வந்து விட்டாலே அதற்கு ஒரு தனி ருசி வந்துவிடும். திருப்பதி, மயிலை, திருவட்டார் முதலிய பெருமாள் கோயில் புளியோதரைகளுக்கு ஹேமநாத பாகவதர் பாண்டிய நாட்டிற்கு அடிமை என எழுதி தந்தது போல எழுதி தரச் சொன்னால் கொஞ்சமும் தயங்காமல் மனதார எழுதி தரலாம். அந்த அளவுக்கு அந்த பகுதியில் புளியோதரை ஃபேமஸ். இந்த புளியோதரையில் சிறிது சுண்டை வத்தல் நன்கு வதக்கி அதை இடித்து தூவுவது பெருமாளே வந்து கையேந்தும் பக்குவத்தில் மிக பிரமாதமாக இருக்கும் என்பார்கள். கல்யாண சமையல் சாதம் என்ற மாயா பஜார் பட பாடல் வரிகளில் புளியோதரையில் சோறு மிக பொருத்தமாய் சாம்பாறு போல அருமையான புளியோதரை கிடைத்துவிட்டால் நாம் எல்லோருமே கடோத்கஜன்கள் தான் என்பது போல புளியோதரை செய்யும் பக்குவம், அதனுடன் சைடிஷ் என ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக தமிழன் புளியோதரையை சுவைத்துள்ளார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.